Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, அதிகமாய் அழவைத்த காரியத்தில் பலனை காண போகிறீர்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் ஒரு ஏக்கத்தோட ஒரு வேதனையோட அழ வைத்த காரியத்தில் இன்னைக்கு ஒரு புதிய அற்புதமான பலனை காண போறீங்க. இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 56வது அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. பாருங்க, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவா இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியங்களுக்காக மனவேதனை அடைஞ்சி கண்கள்லேருந்து கண்ணீர் வரும். நம்மளை அறியாமே நம்ம கண்ணீர் வடிப்போம். ஏன்னா மனசில் அவ்வளோ பாரங்கள் இருக்கும். இப்படி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் வடிக்கிற கண்ணீரை ஆண்டவருடைய துருத்தியில் போய் சேரும். ஆ பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியம் நடக்காத பட்சத்தில் நம்ம வடிக்கிற கண்ணீர் ஆண்டவருடைய துருத்தியில் தான் போய் சேருது. இது நம்ம அப்படி வடித்த கண்ணீர் இன்றைய நாளில் அதுக்குரிய பலனை ஆண்டவர் தர போகிறார். இந்த கண்ணீர் வடிப்பு ஏதாவது ஒரு தேவைக்காக இருக்கலாம். குழந்தை இல்லாமல் எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் நிறைஞ்ச ஒரு கண்ணீராக இருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு திருமண தடை நிமித்தமாக பலரது வார்த்தைகளை கேட்டு அதன் நிமித்தமாக வடிக்கிற ஒரு கண்ணீராக இருக்கலாம். சரியான தொழில் இல்லாத காரணத்தினால எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு மனசளவில் பாதிக்கப்பட்டு அதன் நிமித்தமாக வடித்த கண்ணீராக இருக்கலாம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு நபரை அளவு கடந்த அளவு அன்பு வைத்து அந்த நபர் உங்களை ஏமாற்றிட்டு போகும்போது அந்த நம்பிக்கை துரோகத்தின் நிமித்தமாக வடிக்கிற கண்ணீராக இருக்கலாம். இல்லைன்னா கடன் சுமையின் காரணமாக கடன் கொடுத்தவங்க வந்து திருப்பி கேட்டு தகாத வார்த்தையினால் பேசி மனதை காயப்படுத்தி அதன் நிமித்தமாக வடிக்கிற கண்ணீராக இருக்கலாம். இல்லைன்னா தனக்குன்னு ஒரு வேலை இல்லாத நிமித்தம், தனக்குன்னு ஒரு வீடு இல்லாமல் அது நிமித்தமாக வடிக்கிற ஒரு கண்ணீராக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தேவைகள் நிறைவேறாத பட்சத்தில் மன காயப்பட்டு நம்ம வடிக்கிற கண்ணீர் எதுவுமே ஆண்டவர் சமூகத்தில் வடித்த கண்ணீர் விருதா போகவே இல்லை, அவருடைய துருத்தியில் போய் சேருகிறது. இப்படி நீங்கள் வடித்த கண்ணீருக்கு ஆண்டவர் இன்னைக்கு சரியான பலனை தரப்போகிறார். என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டம், எத்தனையோ அவமானம், எத்தனையோ நிந்தனைகள், என்னுடைய வாழ்க்கையில் என் மனசை புரிஞ்சிக்க யாருமே இல்லை, என் மனசில் அவ்வளோ காயம் இருக்குது அப்படின்னு சொல்லி மனம் குமுறி நீங்கள் வடித்த கண்ணீரை ஆண்டவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. அதற்குரிய பலனை ஆண்டவர் தரதான் போகிறாரு. சரியான ஆசீர்வாதமான ஆச்சரியமான பலனை ஆண்டவர் தருவார். கலங்காதீங்க. இப்போ நம்ம பைபிளில் நம்ம எடுத்து பார்க்கும்போது பைபிளில் ஆண்டவர் வந்து எரிகோ பட்டணத்தில் பல அற்புதங்களை செய்து கடந்து வராரு. அவரை சுற்றி ஒரு கூட்டமே நடந்து வருது. இப்போ அந்த இடத்துல ஒரு சாலை ஓரத்தில் ஒரு கண்ணு தெரியாத ஒரு மனிதன் இருக்காங்க. அவங்க பேர் வந்து பரிதிமேயு. அந்த மனிதன் அந்த எல்லாரும் சேர்ந்து நடந்து வரும்போது அந்த கால் நடக்கும்போது அந்த சவுண்டு கேட்கும், அப்படி தானே? அந்த சவுண்டு கேட்கும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது ஒருத்தர் மட்டும், அதாவது அங்கே இருக்கிறவங்கள ஒருத்தங்க இயேசு வாராரு அப்படின்னு சொல்லி சொல்கிற உடனே இந்த பரிதிமேவு ஆண்டவர் வரதை அறிஞ்சிக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, என்னுடைய பார்வையை சரியாக்க இவரால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆண்டவரை கூப்பிட்றாரு. தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி இந்த பரிதிமேவு, பார்வையை இழந்த அந்த பரிதிமேயு ஆண்டவரை நோக்கி கதறாரு. இப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய விசுவாசத்தை பார்த்து என்ன பண்ணுறாருன்னா அற்புதத்தை செய்கிறாரு. அவர் கண்கள் இரண்டும் பார்வை அடைகின்றன. அதாவது பார்வை இல்லாத அந்த பரிதிமேவு கண் பார்வை அடைகிறாரு. இப்போ ஒருத்தங்க வந்து இந்த பார்வை இல்லைன்னா எத்தனையோ பிரச்சனைகள் வரும்.
பிறவியிலேயே பார்வை இல்லாமல் போனால் அவங்களுக்கு வெளியே அந்த கண்களை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிரும் அவங்களுக்கு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த பார்வை இல்லாததுனால பல இன்னல்களுக்கு அவங்க ஆளாகிறாங்க. அவங்க வேலையை அவங்களாலே செய்ய முடியாத நிலைமையில் அவங்க தள்ளப்படுறாங்க. இந்த பரிதிமேயு பல விதத்தில் அவர் பாதிக்கப்படுறாரு. ஒன்று, பார்வை இல்லாமல் பாதிக்கப்படுறாரு. ஏன்னா வெளியே இருந்து பார்க்கும்போதே அவர் வந்து பார்வை இல்லாதவர் அப்படின்னு சொல்லி எல்லாராலும் கண்டுபிடிக்க முடியும். இன்னொன்று என்னென்னா, அவருடைய வேலையை அவரே செய்ய முடியாது. இன்னொன்று, எது யார் வந்தால் அவரை அவங்களால கண்டுபிடிக்க கொஞ்சம் கஷ்டம்னே சொல்லலாம். இப்போ நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. வேறு ஒன்றும் வேண்டாங்க, நம்ம வீட்டில் இன்வெர்டர் எதுவுமே இல்லாமல் கரண்ட்டு போச்சு, விளக்கு வெளிச்சம் எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நம்ம எப்படி கஷ்டப்படுறோம். ஆனால் இவங்க பார்வையிலே, அதாவது பிறவிலே பார்வை பறிபோனவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் அந்த பரிதிமேயும் கஷ்டப்பட்டிருப்பார். அதாவது சரீர பிரகாரமாக உலகத்தில் உள்ள பிரச்சனை. அதே போல் மனசுலேயும் அவர் கஷ்டப்பட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அவருடைய பார்வை குறைபாடு இருக்கிறத அறிஞ்சிருந்தாங்கன்னா, அவங்க உற்றார் உறவினர்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா, உதவி பண்ணியிருந்தாங்கன்னா, இவர் வந்து இப்படி வந்து நின்று வெளியே இருந்து உட்கார்ந்திருந்து வாரவங்க போகிறவங்ககிட்டலாம் என்ன காசு கேட்டிருக்க மாட்டார், பிச்சை எடுத்திருக்க மாட்டார். ஆனால் அவங்க யாருமே உதவாத பட்சத்தில் தான் இப்படி அவர் வந்து பிச்சை எடுக்கிற தொடங்குறாரு. அப்போ இப்படி எடுக்கிறவங்க மனசு எவ்வளோ காயம் இருக்கும் பாருங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக நான் இருக்கேன்னு சொல்லி ரெண்டு வார்த்தைகளை சொல்லி அவங்க உற்றார் உறவினர்கள் அவங்கள பார்த்துருப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவர் வந்து என்ன பண்ண மாட்டார், வெளி இடத்துல வந்து தெரியாதவங்ககிட்டலாம் காசு கேட்க மாட்டார். ஆனால் அவர் கேட்டார். அப்போ மனசில் அவ்வளோ காயம். அந்த காயம் இருந்ததுனால தான் ஆண்டவர் வந்து அந்த வழியாக போன உடனே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுத்தாரு. இன்னொன்று என்னென்னா, இதை பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அப்போ ஏசப்பா வந்து சரியா தான், ஏசப்பாவால் மட்டும்தான் அவர் வந்து கண் பார்வை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சிருக்கிறாரு. ஜீசஸை பற்றி அவருக்கு அப்போ யாரோ சொல்லியிருக்கணும். அப்படியானா என்னன்னா, இப்படி ஆண்டவர், அதாவது இயேசு கிறிஸ்துன்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு. அவர் வந்து பார்வை இல்லாதவங்களுக்கு பார்வையை கொடுப்பாரு, இறந்தவரை மரிச்சு போனவங்களை உயிரோட எழுப்புவார், சப்பானிகளை நடக்க வைப்பார், பிசாசுகளை துரத்துவார், அற்புதங்கள் செய்வாருன்னு சொல்லி இந்த பரிதிமேயுக்கு ஏற்கனவே யாராவது சொல்லியிருக்கணும். அதனால தான் ஆண்டவர் அந்த வழியாக போன உடனே இந்த இயேசு போகிறாருன்னு தெரிஞ்சவுடன் இந்த இயேசுவால் நமக்கு வியாதி சரியாகும், நம்ம கண் பார்வை சரி அடையும் அப்படின்னு சொல்லி அவர் விசுவாசிச்சு தான் அப்படி கூப்பிட்டுருக்கணும், அப்படிதானே? இன்னொரு ஆங்கிளில் நம்ம யோசித்து பார்க்கும்போது ஆண்டவர் எல்லாமே அறிஞ்சவர் தானே. இப்போ இந்த சாலை பகுதியில் போயிட்டு இருக்கும்போது சாலை ஓரத்தில் இருக்கிறது பர்திமேயுன்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் ஏன் அவரை தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிடுறதுக்கு இவர் வச்சிருப்பாரு பாருங்க. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆண்டவருக்கு தெரியும் அது சாலை ஓரத்தில் பர்திமேயுங்கிற ஒருத்தங்கர் இருக்கிறாரு, அவருக்கு கண் பார்வை கிடையாதுங்கிறது ஆண்டவருக்கு யார் சொல்லாமலும் தெரியும். ஆனால் அவர் என்ன விரும்பியிருப்பார்? அவர் என்னை நோக்கி கூப்பிடணும், விசுவாசத்தோட என்னை நோக்கி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்பியிருப்பார். அதனால தான் இந்த பர்திமேயு என்ன பண்ணுறாரு, கூப்பிடுறது வர ஆண்டவர் வெயிட் பண்ணுறாரு. இதே எரிகோ பட்டணத்தில் தான் இந்த சகேயு ஆண்டவரை பார்க்க ஆசைப்பட்டு காட்டத்தி மரத்தில் மேலே உட்கார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் அங்கே மேலே இருந்த சகேயுவை அப்படி பார்க்குறாரு, தலையை நிமித்தி பார்க்குறாரு. மேலே பார்த்துட்டு சகேயு அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ சகேயுருக்கு பேரை தெரியாது, ஆக்சுவலாக அவர் அப்போந்தான் பார்த்துருக்கிறாரு. அப்போ அவரை பேர் சொல்லி அழைத்த தேவனுக்கு இது பர்திமேயுன்னு தெரியாமையா இருக்கும்? கண்டிப்பாக தெரியும். அப்போ நம்ம ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா அவரை நோக்கி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு பிரச்சனைன்னா நம்ம போய் ஆண்டவர்கிட்ட சொல்லணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்காரு அல்லவா? அப்போ நமக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா, நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா, நமக்கு ஒரு வேதனை வருதுன்னா, நமக்கு ஒரு அவமானம் நிந்தனை வருதுன்னா என்ன பண்ணணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கா? வேதனை இருக்கா? கலக்கம் இருக்கா? வியாதி நிமித்தமாக நீங்கள் துன்பப்பட்டுட்டு இருக்கீங்களா? வேதனை அடைஞ்சிட்டு இருக்கீங்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நம்ம எங்கெல்லாமோ போகிறோம். ஒரு வியாதி வந்தாலே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறோம்ல. ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே அந்த பிரச்சனையை டீல் பண்ண யார்கிட்ட போனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லி மனிதனை நோக்கி ஓடுறோம்ல. எங்கெங்கெல்லாமோ போகிறோம்ல, எத்தனையோ காசுகளை செலவழிக்கிறோம்ல. ஆண்டவர்கிட்ட ஏன் சொல்ல மறக்கிறோம்? எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர்.
நம்ம அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்ல மறக்கும்போது ஆண்டவர் நம்மளை மறக்கிறாரு. இதுதான் விஷயம். எந்த விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு வேதனையாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். மனசை விட்டு சொல்லுங்க. மனசில் இருக்கிற பாரங்கள் இறங்கும், கண்டிப்பாக இறங்கும். ஒரு மனிதன்கிட்ட போய் நம்ம எத்தனை நேரம் சொல்லி அழுறோம் பாருங்க. நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை வர ஏதோ ஒரு தெரிஞ்ச மனிதங்கள்னாலும் சரி, தெரியாதவங்கனாலும் சரி போய் சொல்கிறது உண்டு சிலவங்க. இப்படியெல்லாம் நம்ம சொல்லி அழும்போது அந்த நேரந்தாங்க நமக்கு மனசு ஆறுதலாக இருக்கும். திடீர்னு திருப்பி ஒரு செகண்ட் 2 செகண்டுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா பழையபடியும் அந்த மனபாரங்கள் நம்மக்கிட்ட வந்து இருக்க தான் செய்யுது. அவங்க உங்கள் மனபாரம் நீங்கணும்னா நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்துருந்து உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள், வேதனைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி எல்லாமே அவருடைய பாதத்தில் உங்கள் பாரத்தை இறக்கி வச்சிருங்க. ஆண்டவர் கண்டிப்பாக அற்புதம் செய்வார். கடனை குறித்து கவலையா வேதனையா ஆண்டவர் சமூகத்தில் போய் சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அதை ஒன்று விடாமல் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். ஏசப்பா, நான் இப்படி இப்படி இந்த சிட்டிசனில் இந்த நேரத்தில் நான் இப்படி கடன் வாங்கிட்டேன் ஏசப்பா, இதை எனக்கு அடைக்கப்பா நீங்கள் கிருபை பாராட்டுங்க, ஒரு வழியை எனக்கு திறந்து தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கடனை குறித்து ராத்திரி வேளையில் எவ்வளோ அழுறீங்க. கடன் கொடுத்தவங்க உங்களை எவ்வளோ எவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறத காட்டு உங்களால் அந்த வார்த்தைகளினால நீங்கள் அழுது புலம்புறீங்கல்ல. இப்படி நீங்கள் புலம்புறதை விட்டுட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஏசப்பா, நான் அந்தந்த சூழ்நிலையில் இந்தந்த இதுக்காக நான் கடன் வாங்கிட்டேன், எனக்கு இந்த கடனை நீக்க எனக்கு ஒரு வழியை திறந்து தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டுட்டு என்ன வழி இருக்குது அதை சரியாக்க அப்படின்னு சொல்லி யோசித்து நீங்கள் செயல்படும்போது உங்கள் மூலமாக ஆண்டவர் மகிமைப்படுவார். உங்கள் கடன் பாரங்கள் வந்து மாறி போகும். அதே போல் மனிதர்களை நம்பி ஏமாந்த ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. ஒருத்தங்களால் நல்லா ஒரு மனிதனை ஒருத்தங்களை நல்லா நம்பினாங்க, அவர் தான் உலகம்னு சொல்லி வாழ்ந்தாங்க. ஆனால் அவர் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு லாஸ்டில் கைவிடப்பட்ட நிலமையில கண்ணீர் வடிச்சிட்டு இதை யார்ட்டுமே சொல்ல முடியாத நிலமையில கண்ணீரோட வேதனையோட அனுதினமும் ராத்திரி வேளையில் நீங்கள் கண்ணீர் வடிக்கிறத ஆண்டவர் பார்த்துட்ருக்கிறாரு. ஆண்டவர் பார்த்துட்ருக்கிறாரு. நீங்கள் அவங்கள நம்புனீங்க, எல்லாம் கொடுத்தீங்க. ஆனால் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு நீ வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்களை நினச்சி அனுதினமும் ராத்திரி வேளையில் நீங்கள் வடிக்கிற கண்ணீரை ஆண்டவர் அறிகிறாரு. நீங்கள் நினைக்கலாம், என் கண்ணீரை யாருமே அறியலை அப்படின்னு சொல்லி. கிட்ட இருந்து தாங்க ஆண்டவர் பார்க்குறாரு. ஏன்னா உங்கள் கண்ணீர் வந்து உங்கள் அன்பை புரியாதவங்களுக்காக நீங்கள் வடிச்சிட்டு இருக்கீங்க கண்ணீர். உங்கள் வேலி என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக நீங்கள் வடிக்கிறீங்க கண்ணீர். இந்த கண்ணீர் இனி வடியக்கூடாது. உங்களை வேண்டான்னு சொல்லி ஒருத்தங்க தூர போட்டுட்டு போனாங்கல்ல, வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கல்ல, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாங்கல்ல, அதுக்கு பிறகு ஏன் அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க? உங்கள் அன்புக்கு அவங்க தகுதி இல்லைன்னு நீங்கள் யோசிங்க. உங்கள் அன்புக்கு தகுதி இல்லாதவங்களை யோசித்து நீங்கள் ஏன் கண்ணீர் வடிக்கணும்? நீங்கள் கலங்காதீங்க. உங்கள் அன்புக்கு தகுதி இல்லாதவர்களுக்காக நீங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் வந்து வடிக்கக்கூடாது. அந்த மகள் மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆண்கள் சில பேர் வந்து இதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணினவங்களுக்காக நீங்கள் எதுக்கு கண்ணீர் வடிக்கிறீங்க? அவங்க தான் எல்லாம் சொல்லி நீங்கள் உண்மையாக இருந்தீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லைல்ல. அதனால நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதை இன்னைக்கு விட்டுட்டு அந்த கண்ணீரை ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போகலைங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை ஆண்டவர் தருவார். அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். நீங்கள் அந்த பர்சன், உங்களை ஏமாத்திட்டு போன பர்சனை நினச்சி இன்னைக்கு கண்ணீர் வடிக்கிறத நிறுத்துங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் வைராக்கியத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாங்க. உங்களால் முடியுங்க. எது இல்லைன்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போனாங்களோ அது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. அதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக வளர்த்துக்குங்க உங்கள் வாழ்க்கையில். உங்களை விட்டுட்டு போனவங்க ஐயோ இவங்களை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காணிக்கணுமே தவிர, இப்படி ஒரு மூலையில் முடுங்கி போயிருந்து அவங்கள நினச்சி நினச்சி கண்ணீர் வடித்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்காதீங்க. ராத்திரி வேளையில் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் அழுதுட்டு இருக்கீங்களே, உங்களை ஏமாற்றிட்டு போனவங்க உங்களை நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அவங்க சகஜமாக அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு லைஃப்பை ஏற்படுத்திட்டு ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி அழுதுட்டுருக்கீங்க. இன்னைக்கு யோசிங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க உங்களுக்கு தேவையா? அவங்கள நினச்சி நீங்கள் அழுதுட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்ருக்கீங்கங்க. அதனால அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. உங்களுக்குன்னு தந்திருக்கிற அந்த லைஃப்பை நீங்கள் வாழுங்க. வாழ்க்கை வந்து ஒரு டைம் தாங்க வரும். அதில் நீங்கள் அழுது அழுது இப்படி வாழ்ந்துட்டு இருந்தால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துட்டு இருக்கீங்க. ஆண்டவர் அதை விரும்பவே இல்லை. இன்றைக்கி இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகத்துலேருந்து வெளியே வந்துடுங்க.
வெளியே வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணுங்க. இதுதான் வாழ்க்கை. இதில் தான் ஆண்டவர் மகிமைப்படுவார். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன இதில் இருக்கீங்களோ, படிக்கிறவங்கன்னா படிங்க, நல்லா படிங்க. உங்களுக்குன்னு ஒரு வேலையை தேடிக்கிங்க. அதே நினச்சி நினச்சி நீங்கள் அழுது உங்கள் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. எத்தனை பேர் இதே மாதிரி லேசாக ஒருத்தவங்க ஏமாத்தின உடனே சூசைட் அட்டன் பண்ண அளவுக்கு வர பிள்ளைங்க போகிறாங்க. உயிரை எடுக்கிற உரிமை உங்களுக்கு இல்லைங்க, அது ஆண்டவர் தந்த உயிர். இதுக்காகவே உங்கள் பேரண்ட்ஸ் உங்களை வளர்த்தாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் பேரண்ட்ஸுக்காக நீங்கள் வாழுங்க. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை ஏமாற்றிட்டு போனால் அந்த நபர் முன்ன உங்கள் தலை நிமிர பண்ண போகிறாரு, உங்களை ஆசீர்வதிக்க போகிறாரு. விசுவாசிங்க. அவங்க அதாவது ஏமாத்தின பர்சன் மீது வச்சிருக்க அன்பை ஆண்டவர் மீது வைங்க. அந்த அன்பு உண்மையான அன்பாக இருக்கணும். ஆண்டவர் மீது வைக்கிற அன்பு உண்மையான அன்பாக இருக்கணும். அவர் உங்களை நேசிக்கிறார், உண்மையாக நேசிக்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் அன்பு வச்சாலே அவங்க பெரு அளவு அன்பு அவர் உங்கள் மேலே வைக்கிறார். அதனால் அந்த அன்பை ஆண்டவர் சமூகத்துக்கு திருப்பி கொண்டு வாங்க. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு ஆறுதல் தருவேன். உன் மன வேதனை நான் அறிவேன். உன் கண்ணீருக்கு நான் பதில் தருவேன்னு சொல்கிறாரு. யார் உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களோ அவங்க கண் காணும் முன்ன ஆண்டவர் உங்களை வாழ வைப்பார். கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் கண்ணீரை வடிச்சு அப்பா, கலக்கத்தோட மனபாரத்தோட இருக்கிற மக்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க கண்ணீரை நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னீங்க ஆண்டவரே, அந்த கண்ணீருக்கு பதிலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, தேவைகள் நிறைவேறாமல் அப்பா கண்ணீரோட கவலையோட இருக்கிறவங்களுக்கு அந்த கண்ணீரை மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அதிகமாக வடித்த கண்ணீருக்கு இன்னைக்கு பலனை தருவேன் என்று சொன்னவரே, அவங்க எந்த இதுக்காக அதிகமாக கண்ணீர் வடித்தாங்களோ அந்த கண்ணீரை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அந்த கண்ணீர் வடித்த காரியத்தில் ஒரு பெரிய பலனை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. நீங்கள் அப்படி அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. நீங்கள் அதிகமாக வடித்த கண்ணீருக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை ஆண்டவர் தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.